இலக்கிய ஆதாரங்களோடு சேர்த்து தொல்லியலும் இணையும் பொழுதுதான் ஒரு வரலாற்று படைப்பு முழுமையாகிறது. இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு வரலாறு உண்டு, தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கென்று ஒரு வரலாறு உண்டு. இந்திய வரலாற்றை நோக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு முற்பட்டு மேற்கத்திய வரலாற்று ஆசிரியர்களின் முறையை பின்பற்றி இந்திய வரலாற்று ஆசிரியர்களும் மேற்கத்திய வரலாற்று ஆசிரியர்களும் இந்திய வரலாற்றை எழுத முற்பட்டார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு முன்பாக எழுதப்பட்ட வரலாறுகளில் பெரும்பாலும் இதிகாசங்கள், புராணங்கள், மற்ற சமயம் சார்ந்த சில இலக்கியங்களை மையமாக வைத்து வரலாறை எழுதிவிட்டு அது இந்திய வரலாறு என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் இந்திய வரலாறு வேத காலத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது என்று எழுதப்பட்டது. பலரும் அதை ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள்.